வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அறிவை வளர்த்தல், how to improve your knowledge அப்படிங்கிறதுல மூன்றாவது பகுதி. இந்த மூன்றாவது பகுதியில் வந்து பொது அறிவை சிறுக சிறுக எப்படி வளர்க்கணும், அதற்கு எப்படி தொடர்ந்து முயற்சி செய்யணும். சிறுதுளி பெருவெள்ளம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெரிய ஒரு ஞானி இருக்கிறார், எதை கேட்டாலும் கேள்விக்கு பதில் சொல்றார். நிறைய உங்களுடைய ஆசிரியர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஆசிரியர்களை பார்த்து நீங்கள் வந்து வியர்ந்திருப்பீங்க. அந்த வியக்கும் அளவுக்கு அந்த ஆசிரியர் என்ன செஞ்சார் பார்த்தீங்கன்னா, அவர் உங்களை மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கையில இல்லை ஒரு மாணவ மாணவியாக இருக்கையிலையோ உங்களை மாதிரி தான் இருந்திருப்பார். ஆனால் காலத்தில் என்ன பண்ணியிருப்பார், நிறைய பாடங்கள் படிச்சிருப்பார். சிறுக சிறுக என்ன காகிதம் கிடைச்சாலும் அதை படிச்சிருப்பார். நிறைய புத்தகங்கள் படிச்சிருப்பார், நிறைய ஜேர்னல்ஸ் படிச்சிருப்பார். அதே மாதிரி செய்தித்தாள்களை வந்து ரெகுலராக படிச்சுக்கிட்டு இருப்பார். உலக ஞானம், உலக அறிவு வளர்த்துக்கிட்டே இருப்பார். இதன் காரணமாகத்தான் அவருக்கு அவ்வளோ ஒரு நாலேஜ் இருக்குது. இப்போ நம்ம பிள்ளைங்கிட்ட ஒரு பொது அறிவு பற்றி கேள்வி கேட்டானா வெரி சிம்பிள் ஆன்சர். அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன், மனப்பாடம் எதுக்கு பண்ணணும், என்கிட்ட தான் கால்குலேட்டர் இருக்குது, என்கிட்ட தான் வந்து செல்ஃபோன் இருக்குது, கூகுளில் நான் எது போட்டாலும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. திக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை எப்படி வெளியே எடுக்கிறது, அல்லது இந்த ஒரு இடத்துல இருந்து தப்பாக மாட்டிக்கிட்டு அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது எப்படி தெரியும்? உங்களுக்குன்னு பேசிக்காக சில அறிவு வேணும். அந்த அறிவு பொது அறிவு மூலமாக தான் வரும். அதை எப்படி டெவலப் பண்ணுறது? ஒரு அறிவு தேடல் ஒன்று வேணும். நான் என்னுடைய லெக்சரில் நிறைய இடத்துல பேசுவேன் மாணவ மாணவர்கள்ட்ட. பிபிஎல் அப்படின்னா அப்ரிவேஷன் கேட்பேன் நான் வந்து எல்லா பிள்ளைங்கள்ட்டையும். நிறைய பேருக்கு வந்து பிபிஎல்னால் டிவி கூட அதை கூட தெரியாது. ஏன்னா அந்த டி பிபிஎல் டிவிலாம் இப்போ இருக்கான்னு தெரில. ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அல்லாட்டி இப்போ வந்து பிஓ பிலோ பாவர்ட்டி லைன் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இருக்கிறதுனால பிபிஎல்க்கு அதனுடைய பேரை சொல்லிவிடுவாங்க. ஆனால் இந்த தேடல் வந்து என்னுடைய காலத்தில் வந்து பிபிஎல் டிவி, பிபிஎல் சானியோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி ரெண்டு சேர்ந்து நம்ம அப்போ பார்த்தீங்கன்னா டிவி வந்து நம்ம ஊரில் சாலிடரு, டயனோரா அப்படின்னு ஒவ்வொரு பேர் இருக்கையில் இது மட்டும் பிபிஎல்னு இருக்கும். இது எப்படா பிபிஎல்னு ஒரு மூணு லெட்டர் மட்டும் இருக்குமே, இது லெட்டர் எப்படி ஒரு பேராக இருக்குமா என்ன அப்படின்னு யோசிப்பேன். அந்த யோசனையினுடைய விளைவு தான் ஏதோ இதில் ஒரு விஷயம் இருக்குது, நம்ம அதை தேடணும்னு தேடுறேன். அப்புறம் ஒரு நாள் ஒரு நியான் லைட்டில் வரக்கூடிய ஒரு லெட்டர்ஸை பார்க்குறேன், அது பளிச்சுன்னு வருது, பிபிஎல் அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் வரிசையாக லெட்டர்ஸாக வருது. அப்புறம் மறுபடியும் உன்னிப்பை கவனித்தேன். அப்போ தான் தெரிஞ்சது that is called British Physical Laboratories India Limited அப்படிங்க, பிபிஎல் இந்தியா லிமிடெட். நான் பல லெக்சரில் பார்த்துருக்கேன், ரொம்ப ரேராக தான் ஒருத்தரால் அதை சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ ஒரு பேர்னா ஒரு பேர் காரணம் எப்படி உருவானது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே மாதிரி தான் ஏன், எதற்கு, எப்படிங்க ஒரு கேள்வி உங்கள் மனசில் வந்துக்கிட்டே இருக்கணும். வரலாறு படிக்கிறீங்க, புவியியல் படிக்கிறீங்க, அறிவியல் படிக்கிறீங்க, கணிதம் படிக்கிறீங்க, அதே மாதிரி பொருளாதாரம் படிக்கிறீங்க, அப்புறம் வந்து சட்டம் படிக்கிறீங்க, இது எல்லாமே வரும். நீங்கள் பார்க்கையில் அதை லிங்க் பண்ணி பார்க்க தெரியணும். நான் வந்து ஆல்ரெடி ஒரு எபிசோடில் பேசியிருக்கேன், எப்படி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஆர்டிஓ நம்பரும் எனக்கு ஞாபகம் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அதே மாதிரி அடுத்த ஒரு ஒர்க்கு என்ன பண்ணுவேன்னா, எல்லா நம்பரையும் டக்குன்னு கூட்டி இது என்ன டோட்டல் வருதுன்னு எல்லா வண்டியும் பார்ப்பேன். பார்த்து அடுத்த செகண்டு பார்ப்பேன், இது எத்தனை டோட்டல் வருது, ஒன்று வருதா, ரெண்டு வருதா, டோட்டல் மொத்தமாக எட்டு வருதான்னு பார்த்தா நீங்கள் வந்து ரொம்ப ரேராக தான் டோட்டல் எட்டு வரக்கூடிய ஒரு நம்பரை பார்க்க முடியும். அப்போ நம்ம மைண்டு சொல்லுது, நம்ம வந்து இந்த மாதிரி நாலேஜை நம்ம டெவலப் பண்ணி வச்சுருக்கோம், இதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி அதை அனலைஸ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ படித்து வச்சுருக்க ஒரு விஷயத்தை ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்ண முடியுது. அதே மாதிரி தான் பொது அறிவு. இப்போ இந்த பொது அறிவுக்கு எல்லா புத்தகமும் படிங்க. முக்கியமாக ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சொல்ல வரேன் உங்களுக்கு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு புவியியல், புவியியலில் நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு மாணவனுக்கு ஒரு மாணவிக்கு போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டியது அவங்களுடைய மாவட்டத்தை பற்றிய எல்லா டீட்டெயிலும் தெரியணும், அப்புறம் அவங்க மாநிலத்தை பற்றிய விஷயம் தெரியணும், தேசத்தை பற்றி தெரியணும், உலக நாடுகளுடைய லொக்கேஷன்லாம் தெரியணும். சரியா? இது எப்படி ஓவர் நைட் படிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் தோணும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். Tamil Nadu map, India map and world map மூணையும் உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கே உட்காந்து படிக்கிறீங்களோ அங்கே ஒட்டிக்கங்க. ஏதாவது ஒரு செய்தியை கேட்குறீங்க, இன்றைக்கி கவுஹாத்தியில் வந்து ஏதோ ஒரு செய்தி வருது, கவுஹாத்தி எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி எந்த ஊரை நீங்கள் கேட்டாலும் சரி அந்த ஊரை போய் பாருங்கள். மூணு மாதத்தில் உலக மேப்பு உங்கள் கண்ணு முன்னால் அப்படியே வந்து நிற்கும் முதல்ல. அடுத்து இப்போ நிறைய பிள்ளைங்கிட்ட பேசலன்னு சொன்னால் ஈஸ்ட் கோஸ்ட்டில் எந்தெந்த ஸ்டேட் இருக்குது, அதே மாதிரி எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம ஸ்டேட்டில் தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா நமக்கு ஜாகிரஃபியை பார்த்த உடனே நமக்கு அப்படியே ஓடணும். இப்போ வெஸ்ட் கோஸ்ட்டில் வந்து என்னென்ன ஸ்டேட்டெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா குஜராத்லேருந்து ஆரம்பிக்கிறோம். குஜராத் இருக்குது, அப்புறம் மகாராஷ்டிரா இருக்குது, அப்புறம் கோவா இருக்குது, அப்புறம் கர்நாடகா இருக்குது, கேரளா இருக்குது. அப்போ என் கண் முன்னால் மேப் வந்து இருக்குது. அதே மாதிரி நான் ஈஸ்ட் கோஸ்ட்னு பேசுவேன். இது என்ன காரணம், எப்படி வருது அப்படின்னா இந்த மேப்பு வந்து நம்ம கண்ணில் ஃபுல்லாக பிக்சர் ஆகிடுச்சு. இது பிக்சர் ஆனதுக்கு என்ன காரணம், நான் அந்த அட்லஸை வந்து ஒவ்வொரு முறை படிக்கிறேன், அதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், என் கண் முன்னாலே நிற்கிது. பாடமும் அதே மாதிரி தான். நீங்கள் சிறுக சிறுக சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொன்ன மாதிரி அந்த உங்களுடைய மெமரி பாக்கெட்டில் போய் இறங்கிரும் ஃபுல்லாக. மெமரி பாக்கெட்டில் போன பிறகு நீங்கள் எந்த தேர்வுக்கு என்ன எடுக்கணுமோ அது வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி நம்ம செய்திகளை சேர்த்துக்கிட்டே வரணும். இன்றைக்கி உள்ள ஒரு சூழலில் யார் ஒருத்தர் அதிக தகவல்களை வச்சிருக்காரோ அவர் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகமாமே மாறிடுவார். இதை விட அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் நடமாடும் பல்கலைக்கழகமாக இருந்தால் பரவாயில்ல, அதை தாண்டி நீங்கள் நினச்ச நேரம் ரீகால் பண்ணணும். அப்போ அந்த மெமரியை நம்ம சொன்ன மாதிரி சிஸ்டமேட்டிக்காக மெமரி பண்ணி வைக்கணும். இப்போ சிஸ்டமேட்டிக் எப்படி மெமரி பண்ணுறது நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடில் இருக்குது, அந்த எபிசோடை பாருங்கள், சரிங்களா? அதனால் பொது அறிவு என்பது ஒரே நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில் வளர்வதில்லை.
இது சிறுக சிறுக சிறு வயது முதல் நாம் சேர்ப்பதாகும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.